டாக்டர் சாயில் பயன்படுத்த பிறகு 15 நாட்களில் மண்புழுக்கள் உற்பத்தியாகி உள்ளது. டாக்டர் சாயில் பயன்படுத்த பிறகு தரமான மற்றும் ஆரோக்கியமான சல்லி வேர்கள் இந்த வீடியோவில் அனைவரும் பார்க்கலாம். டாக்டர் சாயில் பயன்படுத்த பிறகு தரமான ஒளி சேர்க்கை இந்த வாழை செடிகளில் நடந்துட்டு இருக்கும். டாக்டர் சாயில் பயன்படுத்த பிறகு எந்த விதமான சத்து குறைபாடும் இந்த வாழை இலைகளில் இல்லை. டாக்டர் சாயில் பயன்படுத்தியதனால் எந்த விதமான நோய் தாக்குதல் இந்த வாழை இலைகளில் இல்லை.